உலகவாழ் ஜோதிட நேயர் நெஞ்சங்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நன்றே செய்வோம், நலமாய் வாழ்வோம் என வாழ்த்தி வரவேற்கும் நான் உங்கள் அன்பன் சிவா PASKARAROW. மாதா மாதம் நாம் தொடர்ச்சியாக ராசி பலாபலன்களை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இந்த மாதமும் உங்களுக்கான பலன்கள் காத்திருக்கின்றன. நிச்சயமாக எங்களுடைய இந்த ஜோதிட நிகழ்ச்சி தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல குறை நிறைகள் எதுவாக இருந்தாலும் தயக்கமின்றி தெரிவிங்கள், ஏற்றுக்கொள்ளப்படும். எங்களுடைய இந்த ஜோதிட தகவல்கள் மற்றவர்களை போய் சேரும் வகையில் நீங்கள் ஷேர் செய்வதன் மூலம் எங்களுடைய ஜோதிடத்துறைக்கு ஆற்றுகின்ற மாபெரும் புனித பணியில் நீங்களும் ஒரு பங்காளராக இருப்பீர்கள், திகழ்வீர்கள் என்பதுதான் உண்மை. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் பிரகாரம் தற்சமயம் உங்களுக்கு யோக தசாபுத்தி அமைப்புகள், நன்மையை கொடுக்கின்ற தசாபுத்திகள் ஐந்தாம் அதிபதியினுடைய தசாபுத்தியாக இருக்கலாம் அல்லது ஒன்பதாம் அதிபதியின் தசாபுத்தியாக இருக்கலாம். இவர்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் உங்களுக்கு தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்குமாயின் நான் வழங்குகின்ற சுப பலாபலன்கள் அனைத்தும் உங்களை போர் நிச்சயமாக சேரும் என்பதுதான் உண்மை. அவ்வாறு இல்லாமல் உங்களுக்கு அஷ்டமாதிபதியின் தசாபுத்தியாகவோ அல்லது ஆறாம் அதிபதி அதிபதியின் தசாபுத்தியாகவோ மாரக அசுப தசாபுத்தியாக நடைபெற்று கொண்டிருக்குமாயின் நான் தருகின்ற பலாபலன்கள் உங்களை போய் சேருவதில் சற்று தாமதங்கள், சுணக்கங்கள் ஏற்படலாம் அல்லது அவை நடைபெறாமலும் இருக்கலாம். அவ்வாறானவர்கள் முடிந்தவரை நவக்கிரக பரிகாரங்கள், பூஜைகள், தான தர்மங்கள் செய்வதில் ஈடுபட வேண்டும் என்பது பொதுவாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்தாக இருக்கிறது. பொதுவாக ராசிக்கு சொல்லப்பட்ட விஷயங்களை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொண்டு பலன்களை பார்க்கக்கூடாது. உங்களுக்கென்று ஒரு சுய ஜாதகம் இருக்கிறது. அந்த சுய ஜாதகத்திலே கிரகங்களுடைய வலிமைகளை பார்க்க வேண்டும். கிரகங்கள் எவ்வாறு எங்கே இருக்கிறார்கள், எந்த இடத்திலே வலிமை பெற்றிருக்கிறார்கள், அவர்கள் யாரோடு இணைந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும். திக்பலம், திருக்பலம், நயனபலம், அயனபலம், சேஷ்டபலம் என்றெல்லாம் இருக்கிறது. இந்த பலங்கள் எல்லாத்தோடும் இவர்கள் இருக்கிறார்களா என்று பார்க்க வேண்டும். அதே போல உங்களுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தசாபுத்தி எவ்வாறாக இருக்கிறது, நல்ல தசாபுத்தியாக இருக்கிறதா அல்லது தீமை தரக்கூடிய தசாபுத்தியாக இருக்கிறதா என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும். இப்படியெல்லாம் பார்த்து நூற்றுக்கு எழுபத்தி ஐந்து வீதமான விஷயங்கள் உங்களுடைய சொந்த ஜாதகத்தின் பிரகாரம் தான் பலன்கள் அமையும் என்பதுதான் உண்மை. ராசி பலன்கள் என்பது ஒரு இருபத்தி ஐந்து முதல் முப்பது வீதம் வரை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு நன்மையான தசாபுத்தி அமைப்புகள் தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டிருக்குமாயின் நிச்சயமாக நான் தருகின்ற இந்த ராசி பலாபலன்கள் உங்களை போய் சேரும். அவ்வாறு இல்லாமல் உங்களுக்கு பாப தசாபுத்திகள், மாரக தசாபுத்திகள், நோய் பிணி சிக்கலை தரக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்குமாயின் நான் தருகின்ற இந்த பலன்கள் உங்களை போய் சேருவதில் தாமதங்கள், தயக்கங்கள், சுணக்கங்கள் ஏற்படலாம் என்பதையும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறாயின் தொடர்ச்சியாக நாங்கள் ஒவ்வொரு ராசினருடைய பலாபலன்களை நட்சத்திர வாரியாக பார்ப்போம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரையான ராசி பலாபலன்கள். இது ஐப்பசி மாச மகர ராசி நேயர்களுக்குரிய ராசி பலாபலன்கள். மகர ராசி என்று சொல்கின்ற பொழுது உத்திராட நட்சத்திரத்தினுடைய இரண்டாம், மூன்றாம், நான்காம் பாதங்களில் பிறந்தவர்கள், திருவோண நட்சத்திரத்தினுடைய முதலாம், இரண்டாம், மூன்றாம், நான்காம் பாதங்களில் பிறந்தவர்கள், அவிட்ட நட்சத்திரத்தினுடைய முதலாம், இரண்டாம் பாதங்களில் பிறந்த நீங்கள் தான் மகர ராசிக்கு சொந்தக்காரர்கள். சரி, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அமைவாக உங்களுக்கு தற்சமயம் நல்ல தசாபுத்தி அமைப்புகள், யோக தசாபுத்தி அமைப்புகள், உங்களுடைய லக்னத்திற்கு ஐந்தாம் அல்லது ஒன்பதாம் அதிபதியின் தசாபுத்தி அமைப்புகள் நடைமுறையில் இருக்குமானால் நான் தருகின்ற இந்த சுப பலாபலன்கள் அனைத்தும் உங்களை போய் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லுவேன். சூரியன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் பாவம் என்று சொல்லக்கூடிய தொழில் பாவத்திலே அமர்ந்திருக்கிறார். மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பாக சொல்லலாம். திக்பலத்திலே ஒரு பாகமாக கூட இதை சொல்லலாம். இதனால் நீங்கள் காரிய வெற்றியை அடைவீர்கள். மிக எளிதில் எதிரிகளை அஞ்சி நடுங்க வைக்கக்கூடிய அந்த வீரதீர செயல் கூட உங்களிடம் இருக்கிறது என்று சொல்லுவேன். இந்த காலத்திலே நீங்கள் ஒரு அரசாங்க சேவலராக இருந்தால் நிச்சயமாக அரசாங்கத்தின் மூலமாக அடையக்கூடிய அத்தனை விதமான நன்மைகளையும் காரிய வெற்றிகளையும் அடைந்தே தீர்வீர்கள் என்று சொல்வேன். காணி, பூமி இவை வாங்கும் யோகம் உங்களுக்கு இப்பொழுது இருக்கிறது. வாகனத்தை கூட நீங்கள் இப்பொழுது மாற்றுவீர்கள். இருக்கின்ற வாகனத்தை விற்றுவிட்டு மேலும் ஒரு நல்ல வாகனத்தை வாங்கக்கூடிய அமைப்பு இந்த காலத்தில் உங்களுக்கு இருக்கிறது. அதே போல நீங்கள் உங்களுக்கு எதிராக ஏதாவது வழக்குகள் ஏதாவது நடைமுறையில் இருக்குமானால் அந்த வழக்கின் மூலமாக கூட நீங்கள் இப்பொழுது நன்மையான பலன்களை எதிர்பார்த்து காத்திருப்பீர்கள். அந்த பலன்கள் தான் உங்களுக்கு சிறப்பாகத்தான் அமையப் போகிறது என்று சொல்லலாம். அதே போல நீங்கள் தொழில் மூலமாக ஏதாவது இடமாற்றங்களை விரும்பியிருந்தால், கேட்டிருந்தால் அந்த தொழில் மா இடமாற்றங்கள்லாம் இப்பொழுது உங்களுக்கு அமையப் போகிறது என்று சொல்லலாம். அதே போல புதன் வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் பாவத்திலே இருக்கிறார். அதனால் உங்களுக்கு நீங்கள் எண்ணிய பணம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கத்தான் போகிறது. இன்ப சுகம், மன மகிழ்ச்சி, வினோதமான விளையாட்டுகளில் ஈடுபட் ஈடுபடுதல் இவையெல்லாம் உங்களுக்கு இந்த காலத்தில் சிறப்பாகத்தான் அமைய போகிறது. கேது பகவான் கூட உங்களுடைய ராசிக்கு பத்தாம் பாவத்தில் இருக்கிறார். ஆகவே அவர் நன்மையும் செய்ய மாட்டார், தீமையும் செய்ய மாட்டார். கேந்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாபக்கிரகம் உங்களுக்கு அப்படி எதுவும் பெரிய தீமைகளை செய்யாது. நிச்சயமாக தொழிலிலே நீங்கள் கடுமையாக உழைத்த பின்னர் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பணத்தொகையை கேது பகவான் நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பார். அதே போல சூரியன் வந்து உங்களுடைய நான்காம் வீட்டை பார்க்கிறார். நான்காம் வீட்டை பார்ப்பதால் நீங்கள் ஒரு புண்ணியவான் என்று தான் சொல்ல வேண்டும். கீர்த்தியை பெறுவீர்கள், அனைத்து விதமான நன்மைகளையும் பெறுவீர்கள். அதே போல அரசாங்கத்தினுடைய சலுகைகளையும் உதவிகளையும் நீங்கள் கட்டாயம் பெறுவீர்கள் என்று சொல்வேன். அரசாங்கமாக இருக்கலாம், அரசாங்க அதிகாரிகளாக இருக்கலாம், நிச்சயமாக அவர்களால் உங்களுக்கு நன்மை இருக்கிறது என்று சொல்வேன். உங்களுடைய நாலாம் இடம் புதனால் பார்க்கப்படுகிறது. ஆகவே தாயினுடைய உடல்நிலை இப்பொழுது தேரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அரசு வழியிலும் ஆதாயமும் செல்வப்பெருக்கும், பிதாவினுடைய அப்பாவினுடைய தனசுகமும் இவையெல்லாம் உங்களுக்கு இந்த காலத்திலே மிக சுகமாக அமையப் போகிறது என்று சொல்லுவேன். அதே போல் இந்த காலத்திலே நீங்கள் வந்து உங்களுடைய லைஃப் பார்ட்னரோடு வெளியிலே சென்று பார்க், பீச் என போய் உல்லாசமாக கழி பொழுதை கழிப்பீர்கள். அதே போல திருமண வயதில் இருப்பவர்கள் கூட தங்களுடைய காதலியோடு அல்லது காதலனோடு வெளியிலே சென்று உல்லாசமாக பழகக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த காலத்தில் இருக்கிறது என்று சொல்வேன். உங்களுடைய நான்காம் இடம் சுக்கிரனால் பார்க்கப்படுகிறதாக நிச்சயமாக உங்களுடைய தாயின் மூலமாக அல்லது தாயினுடைய உறவினர் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள், மகிழ்ச்சி இவையெல்லாம் இதுக்கெல்லாம் குறை குறைவு இருக்காது என்று சொல்வேன். இந்த காலத்தில் நிச்சயமாக வாகனத்தினால் நீங்கள் சுகமடைவீர்கள், வாகனத்தினால் அதிக லாபங்களையும் பெறுவீர்கள் என்று சொல்வேன். அதே போல குரு பகவான் குரு பகவான் உங்களுக்கு வியாபாரத்தின் மூலமான நன்மைகளையும் அதே போல கலஸ்திர சுகத்தையும், கலஸ்திரம் என்று சொல்லக்கூடிய திருமணத்தின் மூலமான நன்மைகள், தாமதமாக இருந்த திருமணத்தை உங்களுக்கு நடத்தி வைக்கக்கூடிய பொறுப்பு இவையெல்லாம் குரு பகவானுக்கு இருக்கிறது. பயப்படாதீர்கள். நிச்சயமாக கடந்த காலங்களெல்லாம் உங்களுக்கு உங்களை வருத்தி கொண்டிருந்த அந்த திருமண பிரச்சனைகள்லாம் இப்பொழுது தீரப்போகிறது. வருகின்ற காலங்களில் நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் நடந்தேறப் போகிறது. பயப்படாதீர்கள். அதே போல நீங்கள் குடும்ப வாழ்க்கையிலே இருப்பவராக இருந்தால் குடும்ப வாழ்க்கையில் ஏதாவது சலனங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள் எல்லாம் இருந்தால் அவையெல்லாம் இப்பொழுது தீர்ந்து சுமூகமான ஒரு நிலைக்கு நீங்கள் போவீர்கள். எல்லா விதமான புகழையும் செல்வத்தையும் நீங்கள் நிச்சயமாக அடைவீர்கள். சமூகத்திலே உங்களுக்கென ஒரு தனியான சிறப்பும் அந்தஸ்தும் இருக்கும். நிச்சயமாக பயப்படாதீர்கள். அதே போல தான தர்மங்கள் புரிவீர்கள், இறை வழிபாட்டில் ஈடுபடுவீர்கள், புண்ணிய கர்மங்களில் ஈடுபடுவீர்கள். அதே போல கோயில் குளம் என்று நீங்கள் புனித யாத்திரைகள்லாம் மேற்கொள்ளக்கூடிய சிறப்பான ஒரு காலமாகத்தான் இந்த காலத்தை சொல்லலாம். அதே போல குரு பகவான் கூட உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். ஒன்பதாம் வீட்டை குரு பகவான் பார்க்கின்ற பொழுது உங்களுடைய பாகியஸ்தானம் வலுப்படுகிறது. குழந்தைகள் மூலமாக எதிர்பார்த்த அனைத்து விதமான நன்மைகளை நீங்கள் இப்பொழுது பெறுவீர்கள். வெளிநாட்டுக்கு செல்வதற்கு நீங்கள் முயற்சி செய்தால் நிச்சயமாக உங்களுடைய கல்விக்காக, உயர்கல்விக்காக, பட்டப்படிப்புக்காக நீங்கள் இப்பொழுது வெளிநாடு செல்லலாம். சாஸ்திர ஞானங்கள், அறிவு வளர்ச்சி இவையெல்லாம் சிறப்பாக இருக்க போகிறது. அரசாங்கம் இதற்கெல்லாம் உங்களுக்கு எல்லாவற்றிலும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று சொல்லலாம். இந்த காலத்தில் நீங்கள் இதை வேண்டி நீங்கள் அரசாங்கத்திடம் போனாலும் கூட உங்களுக்கு ஏதோ வகையிலே அரசாங்கம் உதவி செய்யத்தான் செய்யும். பயப்படாதீர்கள். எந்த அரசாங்கமாக இருந்தாலும் கூட, வெளிநாட்டில் இருக்கின்ற அரசாங்கங்கள் கூட உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பிலே தான் இருக்கிறது என்று சொல்லுவேன். அதே போல பதினோராம் இடம் செவ்வாயால் பார்க்கப்படுகிறது. உங்களுடைய ஆயுள் விருத்தி சிறப்பாக இருக்கிறது. அதே போல குழந்தைகளுக்கும் கூட உங்களுடைய இந்த இந்த குழந்தைகளுக்கு கூட உங்களுடைய இந்த ஜாதகம் சிறப்பாகத்தான் இருக்கிறது. உங்களுடைய தற்கால கோச்சர ஜாதகம் சிறப்பாகத்தான் அவர்களுக்கும் இருக்கிறது என்று சொல்லுவேன். அதே போல அவர்கள் மூலமாக நீங்கள் பெறக்கூடிய அனைத்து விதமான சலுகைகளையும் நன்மைகளையும் பெற்றே தீருவீர்கள் என்று சொல்லுவேன். வாகனத்தின் மூலமாக மீண்டும் மீண்டும் சொல்லலாம், வாகனத்தின் மூலமாக அதிக லாபங்களை நீங்கள் சம்பாதிக்கலாம். பதினோராம் இடம் குருவால் பார்க்கப்படுகிறது. குரு வந்து உங்களுடைய பதினோராம் இடத்தை பார்ப்பதால் நிறைந்த ஆயுள், நிலையான ஆயுளை நீங்கள் பெறுவீர்கள். இந்த காலத்திலே உங்களுடைய ஆயுளுக்கு வாரண்டி உத்தரவாதம் கொடுக்கலாம். அதே போல பிள்ளைகளாலும் மனைவியாலும் நீங்கள் சுகத்தை அனுபவிப்பீர்கள். நீங்கள் நினைத்த எண்ணிய அனைத்து காரியங்களையும் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள் என்று சொல்லுவேன். எந்த விதமான சோர்வுமின்றி உழைப்பீர்கள். இவையெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தின் பிரகாரம், சுய ஜாதகத்தின் பிரகாரம் உங்களுக்கு நல்ல தசாபுத்திகள் அமைப்பு நடைபெற்றுக் கொண்டிருந்தால் நிச்சயமாக இந்த நன்மையான அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு போய் சேரக்கூடியதாக இருக்கும். அதே போல ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், தற்சமயம் உங்களுக்கு அசுப தசாபுத்திகள், பாப தசாபுத்திகள், மாரக தசாபுத்திகள், ஆறாம் அல்லது எட்டாம் அதிபதி தசாபுத்தி நடைமுறையில் இருக்குமானால் நான் தருகின்ற இந்த அசுப பலாபலன்கள் ஏதோ வகையில் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதுதான் உண்மை. அவ்வாறானவர்கள் முடிந்தவரை இறை தியானம், அதே போல கிரக வழிபாடுகள், பூஜை வழிபாடுகள், நவக்கிரக பூஜை வழிபாடுகள் இவையெல்லாம் செய்ய பாருங்கள். தான தர்மங்கள் புரிய பாருங்கள். இவையெல்லாம் செய்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த தீமையான அமைப்புகளெல்லாம் விலகி உங்களுக்கு ஏதோ வகையில் நன்மை தரக்கூடிய ஒரு காலமாக காலம் உங்களுக்கு பரிணமிக்கும் என்று சொல்லலாம். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டிலே சஞ்சரிக்கிறார். பத்தாம் வீட்டிலே சஞ்சரிக்கின்ற பொழுது குடும்பத்திலே சில பிணக்குகள், சிக்கல்கள், பிரச்சனைகள், பாம்புகள், வழக்குகள் இவையெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் பார்த்து கவனமாக நடக்க பாருங்கள். உங்களுடைய வாயை பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றவர்களோடு பேசுகின்ற பொழுது கவனமாக பேசுங்கள். இரண்டு மூன்று முறை சிந்தித்த பிறகு பேசுங்கள். இல்லாவிட்டால் நீங்கள் அவமானத்துக்கு உள்ளாகலாம், அவமரியாதைக்கு உள்ளாகலாம். இவையெல்லாம் பார்த்து கொள்ளுங்கள். அதே போல சனி பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறார். அதாவது உங்களுடைய ராசியிலே இப்பொழுது சனி பகவான் இருக்கிறார். ஏழரை சனியிலே நீங்கள் இன்னும் இருக்கிறீர்கள். ஜன்ம சனியிலிருந்து ஜன்ம சனியிலிருந்து விடுபட்டு போய் கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக அடுத்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ஏழரை சனி ஜன்ம சனியிலிருந்து நீங்கள் விடுபட போகிறீர்கள். ஆகவே தற்பொழுது உங்களுக்கு சனி பகவான் வருகின்ற ஜனவரி மாதம் வரை உங்களுடைய ராசியிலே தான் சஞ்சரிக்கிறார். ஆகவே இப்படி இருக்கின்ற பொழுது உங்களுக்கு விஷபயம், விஷதோஷம், நெருப்பினால் பிரச்சனைகள், சிக்கல்கள், நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் பிரிவு, அல்லது அவர்களிடமிருந்து நீங்கள் பிரிவது இவையெல்லாம் ஏற்படலாம். விரும்பியோ விரும்பாமலோ வெளிநாட்டு பயணங்கள் எல்லாம் அமையலாம். இந்த காலத்திலே உங்களுடைய நண்பர்களால், உறவினர்களால் நீங்கள் வெறுக்கப்படலாம், அவமானத்துக்கு உள்ளாகலாம். அதே போல நண்பர்கள் கூட உங்களுக்கு பகைவர்களாக மாறலாம். கெட்ட வழியிலே உங்களுடைய பணத்தை நீங்கள் செலவிடலாம். சொந்த ஊரை விட்டு வெளியிலே போகலாம். எங்கேயாவது வெளி வெளி ஊருக்கு நீங்கள் போகலாம். வெளி இடங்களுக்கு, வெளி மாவட்டங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. விரும்பிய விரும்பாமையோ விரும்பாமலோ இவையெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சிந்தனையிலே உங்களோட சிந்தனையிலே சலனம் இருக்கும். அதே போல அதே போல எப்பொழுதும் உங்களுக்கு எப்படி நீங்கள் சந்தோஷமாக இருக்க முயற்சி செய்தாலும் கூட ஏதோ வகையிலே உங்களுக்கு ஏதோ துன்பம் உங்களை சூழ்ந்து கொண்டு உங்களை கொஞ்சம் சிரம சிரமத்தில் ஆழ்த்தும் என்பதுதான் உண்மை. அதே போல குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பாவத்தில் இருக்கிறார். உத்தியோகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள், வியாபாரத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த காலத்திலே உத்தியோக பாதிப்பு, வியாபார பாதிப்பு, எப்படித்தான் உங்களுக்கு லாபம் வந்தாலும் அவையெல்லாம் செலவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, பார்த்துக் கொள்ளுங்கள். வீடு, உங்களுக்கு வீடு, காணி, பூமி, வாகனம் இவை இருந்தால் இவற்றை பொதுவாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இவற்றை இழத்தல் அல்லது வேறு வகையில் உங்களுக்கு ஏதாவது சிக்கல்கள், பிரச்சனைகள், தொந்தரவுகள் வரலாம், பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மதிப்பு, சமூக சமூகத்திலே உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, பார்த்துக் கொள்ளுங்கள்.
அதே போல நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் கொஞ்சம் காலதாமதமாகி நடைபெறலாம் என்று சொல்லலாம். அதே போல ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் பாவத்தில் இருக்கிறார். நாலாம் பாவத்தில் இருக்கின்ற பொழுது நீங்கள் விரும்பிய விரும்பாமலோ நிச்சயமாக குடும்பத்தை விட்டு கொஞ்சம் விலகி போக செல்லக்கூடிய விலகி செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மிக நெருங்கிய நண்பர் ஒருவர் உங்களை உங்களை விட்டு பிரிவார், அல்லது நீங்கள் அவரை விட்டு பிரிவீர்கள் என்று மீண்டும் சொல்லலாம். அதே போல பொருள் விரயம், தன விரயம் என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். இவையெல்லாம் இருக்கிறது. தீய வழியிலே உங்கள் அறிவை செலுத்தாதீர்கள். தீய வழியிலே உங்கள் அறிவை செலுத்தினால் நிச்சயமாக நீங்கள் அவல நிலைக்கு ஆளாவீர்கள் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் பாவத்தில் இருப்பதால் மிக நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் புத்திர பாக்கியம் த காலதாமதமாக கூடிய அமைப்பு, அல்லது கர்ப்பசபை சம்பந்தமான கோளாறுகள் அல்லது அபோர்ஷன்ஸ் போன்ற கருச்சிதைவுகள் என்பன ஏற்படலாம் இந்த காலத்திலே, பார்த்துக் கொள்ளுங்கள். அதே போல வளர்ந்த குழந்தைகள் இருக்கின்ற பெற்றோர்கள் குழந்தைகள் மீது ஒரு கண் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அவர்களால் உங்களுக்கு வீண் அவமானங்கள், அவப்பெயர்கள், கெட்ட பேர் இவையெல்லாம் வரலாம், பார்த்துக் கொள்ளுங்கள். பிறகு போலீஸ் வழக்கு என்று கூட போகலாம், பார்த்துக் கொள்ளுங்கள். உடம்பு நிலையை பார்த்துக் கொள்ளுங்கள். கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு திடீரென வரக்கூடிய கோபத்தினால் நீங்கள் கொஞ்சம் டென்ஷன் ஆவீர்கள். ஆகவே கோபத்தை முடிந்த அளவு குறைத்துக் கொள்ள பாருங்கள். உடல் நிலையை பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய உடல் உடல் அழகு கூட ஏதோ வகையிலே குறையக்கூடிய அமைப்பு இருக்கிறது, பார்த்துக் கொள்ளுங்கள். அதே போல கெட்டவர்களோடு தீயவர்களோடு சேராதீர்கள். தீயவர்களோடு நீங்கள் சேர்கின்ற பொழுது அவர்களால் நீங்கள் சில பிரச்சனைகளுக்கு உள்ளாவீர்கள். அவர்களால் உங்களுக்கு பல தேவையற்ற தொந்தரவுகளுக்கு நீங்கள் ஆளாவீர்கள். ஆகவே பார்த்துக் கொள்ளுங்கள். எந்த விஷயமானாலும் சரி இரண்டு மூன்று முறை சிந்தித்து யோசித்து செய்ய பாருங்கள். அவசரத்திலே நீங்கள் எடுக்கின்ற முடிவுகள், செய்கின்ற விடயங்கள் அத்தனையும் உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சனி பகவான் உங்களுடைய ஏழாம் பாவத்தை பார்க்கிறார். ஏழாம் பாவம் என்று சொன்னால் உங்களுடைய கலஸ்தர பாவம், திருமண பாவம். திருமண பாவத்தை பார்ப்பதால் தற்பொழுது உங்களுடைய திருமண பாவம் பாதிப்படைந்திருக்கிறது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி மாதத்துக்கு பிறகுதான் சனி பகவான் திருமண பாவத்தின் மீது உள்ள பார்வையை அகற்றி விடுவார். அதன் பிறகுதான் உங்களுக்கு திருமண சம்பந்தமான சில நன்மைகள் உங்கள் வர நிச்சயமாக வர காத்திருக்கிறது. அதுவரை கொஞ்சம் பொறுத்திருங்கள். நிச்சயமாக உங்களுடைய திருமணம் சம்பந்தமான பாதிப்புகள், சிக்கல் இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்த திருமணம் அல்லது நீங்கள் எண்ணிய மன வாழ்க்கை என்பது கொஞ்சம் இப்பொழுது தடை தாமதமாகத்தான் இருக்கிறது. அதே போல நீங்கள் குடும்ப வாழ்க்கையில் உள்ளவராக இருந்தால் குடும்ப வாழ்க்கையில் சில சிக்கல்கள், சலனங்கள், சச்சரவுகள், சண்டைகள், வீண் தகராறுகள் இவையெல்லாம் இப்பொழுது ஏற்படலாம். எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்ள பாருங்கள். இல்லாவிட்டால் பிரிவு என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிடும். அதை பார்த்துக் கொள்ளுங்கள். அதே போல வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், காய்ச்சல் இவை போன்ற எல்லாம் உங்களுக்கு அடிக்கடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உடல்நிலையிலே அதிக கவனம் செலுத்துங்கள். அதே போல செவ்வாய் உங்களுடைய எட்டாம் வீட்டை பார்க்கிறார். எட்டாம் வீடு என்பது செவ்வாய்க்கு கொஞ்சம் தோஷமான வீடாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் நீரிழிவு நோயாளியாக இருந்தால் உங்களுடைய நோய் தன்மையை பார்த்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக ஒரு வைத்தியரை அணுகி தேவையான வைத்திய ஆலோசனை பெற்று மருந்துகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அதே போல இரும்பு வியாபாரம் செய்பவர்கள், இரும்பு சம்பந்தமான வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த காலத்திலே கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கிறது. தங்களுடைய லாபத்தை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அவை பார்த்துக் கொள்ளுங்கள்.
உங்களுடைய பணம் பொருள் என்பவற்றை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். திருடர்களால் இவை நாசமாகலாம், இல்லாமல் போகலாம், பார்த்து கொள்ளுங்கள். அதே போல உங்களுடைய பத்தாம் இடம் சனியினால் பார்க்கப்படுகின்ற பொழுது தொழில் ஸ்தானம் பாதிப்படைந்திருக்கிறது. சனி பார்க்கின்ற இடங்களெல்லாம் கெடுப்பார், குரு பகவான் பார்க்கின்ற இடங்களெல்லாம் வளர்ப்பார் என்ற அந்த அதன்படி குரு சனி பகவான் உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்ப்பதால் தொழில் சம்பந்தமான பாதிப்புகளை சிக்கல்களை கொடுப்பார், பார்த்துக் கொள்ளுங்கள். தொழிலிலே வருகின்ற லாபத்தை சேமிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதே போல உங்களுடைய கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு இவையெல்லாம் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மற்றவர்களை நம்பி இவற்றையெல்லாம் கொடுத்து விடாதீர்கள். கடன் பெறுவது வாங்குவது என்பது பார்த்து செய்யுங்கள். கடன் வாங்க வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை, பார்த்து கடனை வாங்குங்கள். செலுத்தக்கூடிய கடனாக இருந்தால் வாங்குங்கள். இந்த காலத்தில் வீடு வீடாக இருக்கலாம் அல்லது வாகனமாக இருக்கலாம், இவற்றையெல்லாம் விற்று அந்த காசை உங்களுடைய உங்களுடைய கைகளிலே வைத்துக் கொள்ளாதீர்கள். நிச்சயமாக அழிவு ஏற்படும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இவைதான் உங்களுக்கு ஐப்பசி மாத பலன்களாக சொல்ல வேண்டிய பலன்கள். சரி, இதே போல மற்றொரு ராசி பலாபல நிகழ்ச்சியிலே சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறும் நான் உங்கள் நண்பன் சிவா PASKARAROW.